அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் பத்ர் யுத்தம் நடைபெற்றது. இந்த பத்ர் யுத்தத்தில் சஹாபாக்கள் அனைவரும் நோன்பு நோற்றார்கள், நோன்பாளிகளாக இருந்தார்கள், உடல் பலம் குறைந்தவர்களாக இருந்தார்கள், ஆயுத படைபலம் குறைந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் எதிரிகளோ மக்கா காஃபீர்களோ பலமான போர் வீரர்களுடன் போர் குதிரைகளுடன் அங்கே பலமிக்கவர்களாக அந்த போர்க்களத்தை சந்தித்தார்கள். பத்ர் போர் என்று பெயர் வருவதற்கான காரணம், மதீனா அருகிலே இருக்கக்கூடிய பதுர் என்கின்ற ஊரில் இந்த போர் நடைபெற்றதால் இது பத்ர் போர் என்று பெயர் வர காரணமாக அமைந்தது. இந்த போர் ஏற்படுவதற்கான காரணம் என்ன என்று பார்த்தால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு மக்காவாசிகள் தொடர்ச்சியாக மதீனாவிலே இருக்கக்கூடிய அன்சாரிகளையும் சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சரி, அவர்களுடைய தோழர்களையும் சரி பல இன்னல்கள் கொடுத்து வந்தார்கள். இந்த நேரத்தில் தான் ஷாம் தேசத்திலே இருந்து மக்கா நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த அபு சுஃபியான் தலைமையிலான வியாபார கூட்டத்தை நாம் கைப்பற்றினால், அதாவது அவர்களை பணைக்கைதிகளாக பிடித்து வைத்தால், மக்கா காஃபிர்களுக்கு சில கோரிக்கைகள் நாம் வைத்தால் மதீனாவிலே நாமும் நம்முடைய தோழர்களும் நிம்மதியாக இருக்கலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு சுஃபியானுடைய அந்த வியாபார கூட்டத்தை நாம் அடக்கி பிடிக்க வேண்டும் என்று சஹாபாக்களுக்கு உத்தரவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு 313 சஹாபாக்களும் இந்த வியாபார கூட்டத்தை பிடிக்கச் சென்றார்கள். ஆனால் போர் செய்யும் சூழல் அங்கு ஏற்பட்டு விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் போர் செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே அங்கே செல்லவில்லை. ஆனால் அது போராக மாறுகிறது. அந்த வியாபார கூட்டம் மதினாவை கடந்துதான் செல்ல வேண்டும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பின் பேரில் மதினாவிலே இருந்து 313 வீரர்கள் போருக்கு தயாரானார்கள். இந்த படையில் 82 முஹாஜிர்கள், அதாவது மக்காவில் இருந்து மதீனாவுக்கு வந்தவர்கள், 231 அன்சாரிகள், மதீனாவாசிகள். இவர்களிடம் 1 அல்லது 2 குதிரைகளும் 70 ஒட்டகங்களும் இருந்தன. ஓர் ஒட்டகத்திற்கு இருவர் அல்லது மூவராக மாறி மாறி மதீனாவிலே இருந்து பத்ருக்கு பயணம் மேற்கொண்டார்கள். முஹாஜிர்களின் படைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அன்சாரிகளின் படைக்கு சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை தாங்கினார்கள். முஸ்லிம்களிடத்திலே போதிய யுத்த சாதனங்கள் இருக்கவில்லை. 70 ஒட்டகங்களும் 60 கேடயங்களும் சுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மிக்தாத் இப்னு அஸ்வர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிய இருவரிடமும் மட்டுமே இரு குதிரைகள் இருந்தன.
ஆனால் முஸ்லிம்களுடைய படை தன்னை தாக்க வருகிறது என அறிந்து கொண்டு அபு சுஃபியான் மக்காவாசிகளிடம் உதவி வேண்டி தூது அனுப்பினார். தங்களது வியாபார குழுக்களுக்கு ஏற்பட போகும் பெரும் ஆபத்தை அறிந்த மக்காவாசிகள் முஸ்லிம்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டுமென்ற மக்கத்து காஃபிர்கள் போருக்கு தயாரானார்கள். மக்கா காஃபிர்களுடைய படையில் 1000 வீரர்கள் இருந்தார். 100 குதிரைகளும் 600 கவச ஆடைகளும் பெருமளவிலான ஒட்டகங்களும் அவர்களிடத்தில் இருந்தது. மக்கத்து படைக்கு தலைவனாக அபுஜஹல் இருந்தான். அபு சுஃபியானுடைய தந்திரமான அறிவை பயன்படுத்தி மக்காவினுடைய வியாபார குழு முஸ்லிம்களிடம் இருந்து தங்களை பாதுகாத்து மக்காவுக்கு அவர்கள் சேஃபாக சென்று விட்டார்கள். அபு சுஃபியானுடைய வணிக குழு தப்பித்து விட்டதால் காஃபிர்களுடன் போர் செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்து ஆலோசனை செய்தார்கள். முஹாஜிர்களில் ஒருவரான மிக்தாத் பின் அல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு இட்ட கட்டளையை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக பனு இஸ்ராயல்கள் மூசா நபியிடம் நீரும் உம்முடைய இறைவனும் சென்று போரிடுங்கள், நாங்கள் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னது போன்று நாங்கள் உங்களிடம் ஒருபோதும் சொல்ல மாட்டோம். உங்களின் வலதுபுறமும் இடதுபுறமும் நின்று நாங்கள் போரிடவும் அல்லாஹ்வுடைய தூதரே என்று மிக்தாத் பின் அல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். மதீனாவின் அவுஸ் கூட்டத்தின் தலைவரான சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் எங்களை கடலில் குதிக்கச் சொன்னாலும் நாங்கள் குதிப்போம், மலையின் மீது இருந்து எங்களை குதிக்கச் சொன்னாலும் நாங்கள் குதிப்போம், ஒருபோதும் ஒருபோதும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். எதற்காக எங்களை குதிக்கச் சொன்னீர்கள்? எதற்காக நீங்கள் இந்த மலையில் இருந்து குதிக்கச் சொன்னீர்கள், கடலில் குதிக்கச் சொன்னீர்கள் என்று கேட்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்களோ அதை நாங்கள் அப்படியே பின்பற்றுவோம் என்று சொன்னார்கள் உரைத்த குரலிலே அன்சாரி தோழர்கள். காஃபியர்கள் பத்ர் எனும் இடத்திற்கு முன்னதாக வந்து தங்குவதற்கு நல்ல இடத்தை பிடித்து கொண்டார்கள். ஆனால் முஸ்லிம்களுக்கு மலைப்பகுதிதான் தங்குவதற்கு கிடைத்தது, அதாவது மேட்டு பகுதி. சஹாபாக்கள் அனைவரும் நோன்பு வைத்திருந்தார்கள். அதிக தூர பயணத்தாலும் மிகுந்த களைப்பில் இருந்தார்கள். சஹாபாக்கள் பயணத்தின் களைப்பாக இருந்தார்கள், நோன்பாளியாக இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவான் அல்லவா? இப்படிப்பட்ட சஹாபாக்களை அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே 8வது அத்தியாயம் 11வது வசனத்தில், அல்லாஹ் அந்த மழை மூலம் சஹாபாக்களின் உள்ளத்தை உறுதிப்படுத்தி பரிசுத்தப்படுத்தினான், இன்னும் அவர்களை உறுதிப்படுத்தினான். அதே போல் 8வது அத்தியாயம் 11வது வசனத்திலே சொல்கின்றான், அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் அவர்கள் ஒரு தூக்கத்தை கொடுத்தான். சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தூக்கத்தை கொடுக்கிறான். அதன் மூலம் அவர்களுக்கு உடல் அசதி போய் உடல் வலிமை பெற்றவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இந்த செய்திகளை சொல்கிறான். அதாவது தன்னுடைய அடியார்களுக்கு, சஹாபாக்களுக்கு தூக்கத்தை கொடுக்கிறான். மழையின் மூலமாக நிம்மதியையும் உள்ளச்சத்தையும் பரிசுத்தத்தையும் அங்கே சஹாபாக்களுக்கு கொடுக்கிறான். மழை வந்த காரணத்தால் பள்ளத்திலே தங்கியிருந்த எதிரி படைகளுடைய தூக்கம் அவர்களுக்கு அங்கே இல்லாமல் ஆகிவிடுகிறது. காரணம், அவர்கள் பள்ளத்திலே இருந்தார்கள். மழை பெய்ததால் அவர்கள் தங்கியிருந்த அந்த இடம் நீரால் சேதும் சகதியுமாக மாறிவிடுகிறது. அவர்கள் தூக்கம் அங்கே இல்லாமல் இருக்கின்றார்கள். களைப்பாக மறுநாள் போர்க்களத்திலே அவர்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான். சஹாபாக்களுக்கு பரிசுத்தத்தை, உள்ள தூய்மையை கொடுத்து விட்டான். இங்கே எதிரிப்படைகளுக்கு முதல் தோல்வியாக அல்லாஹ் அவர்களுடைய தூக்கத்தை கெடுத்தான். முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுவதும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். இறைவா, நீ எனக்கு வாக்களித்ததை நிறைவேற்று, நீ எனக்கு வாக்களித்ததை வழங்கு. இறைவா, இஸ்லாமிய கூட்டம் அழிக்கப்பட்டால் இப்பூமியில் உன்னை வணங்குபவர்கள் இதன் பின்னர் எவரும் இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியாக துஆ செய்து கொண்டே இருந்தார்கள், அழுது கொண்டிருந்தார்கள். ஹிஜ்ரி 2 ரமதானுடைய மாதம் 17 காலை பத்ர் போர் நடைபெறுகிறது. சஹாபாக்கள் அனைவரும் நோன்பு நோற்றவர்களாக போர்க்களத்தை சந்திக்கின்றார்கள். அன்றைய கால போர் முறைப்படி போர் செய்யும் முன் போர் ஒத்திகை செய்து பார்ப்பார்கள். அதன்படி முஸ்லிம்களில் மூவரும் காபிர்களில் மூவரும் போர் ஒத்திகை செய்தார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே போல் அங்கே உத்பாவும், இங்கே நம் களத்திலே உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், எதிர்களத்திலே வலீதும், நம்முடைய களத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், எதிர்ப்படையிலே ஷைபா போன்றவர்களும், இம்மூன்று பேர்களுக்கும் போர் நடைபெறுகிறது. அங்கே எதிர்ப்படைகள் வீழ்த்தப்படுகிறது. இதற்கு பின் போர் ஆரம்பமாகிறது. பத்ரில் கலந்து கொண்ட முஸ்லிம் படையினர் குறைவாக இருந்தும் அல்லாஹ் காஃபிர்களின் பார்வைகள் அதிகமாக காட்டினார். இன்னும் காஃபிர் படைகள் முஸ்லிம்களுக்கு குறைவான எண்ணிக்கையாக அல்லாஹ் காண்பித்தான். அல்லாஹு தாலா பத்ர் போரிலே 1000 மலக்குமார்களை இறக்கினான். 1000 மலக்குமார்கள் இறங்கி அல்லாஹ்வினுடைய உதவி அந்த பத்ர் போர்க்களத்திலே சஹாபாக்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கிடைத்தது. பத்ர் களத்தில் வானவர்கள் இறங்கி எதிரிகளை தாக்கியதும் காஃபிர்கள் நிலை குலைந்து போனார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். அன்றைய தினத்தில் முஸ்லிம்கள் ஒருவர் தமக்கு முன் சென்று கொண்டிருந்த இணை வைப்பாளர்களில் ஒருவரை விரட்டிச் சென்ற போது அப்போது தமக்கு மேலே சாட்டையை சுழற்றி அடிக்கும் சப்தத்தை ஒரு குதிரை வீரர் முன்னேறிச்சல் முன்னேறிச்சல் என்று கூறியபடியே சென்றார். உடனே தமக்கு முன்னால் சென்று கொண்டிருந்த அந்த எதிரியை மல்லாந்து வீழ்ந்து கிடக்கச் செய்தார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த மனிதர் யார் தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னார்கள். இது முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது 3621வது ஹதீஸாக. வானவர்களுடைய உதவி இந்த போர்க்களத்திலே முஸ்லிம்களுக்கு கிடைத்தது. அல்லாஹ்வுடைய உதவி நேரடியாக இந்த முஸ்லிம்களுக்கு கிடைத்தது. மன உறுதியும் நம்பிக்கையும் சஹாபாக்கள் வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, அன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சமூகம் நீரும் அல்லாஹ்வும் மட்டுமே சென்று கொள்ளுங்கள், நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் எதை கட்டளையிடுகின்றீர்களோ அதை நாங்கள் அப்படியே பின்பற்றுவோம் என்று சொன்னார்களே சஹாபாக்கள். அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி நேரடியாக கிடைத்தது. முஸ்லிம்கள் பெரும் வெற்றி அடைந்தார்கள். இந்த போர்க்களத்திலே எதிரிகள் பெரும் சேதம் அடைந்தது அவர்களுக்கு, எதிரிகளுக்கு. முஸ்லிம்களினுடைய தரப்பிலே 14 பேர் அங்கே ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்களில் 6 சஹாபாக்கள் முஹாஜிர்கள், 8 சஹாபாக்கள் மதீனாவை சார்ந்த அன்சாரிகள். எதிரிகளின் தரப்பில் 70க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே உயிர் சேதம் ஏற்பட்டது. முக்கியமான எதிரி படை தளபதிகள் 24 பேர் இந்த போரிலே கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய உடல் பத்ரிடத்தில் இருந்த பாழடைந்த கிணற்றிலே அவர்கள் போடப்பட்டார்கள். மக்காவில் நபி அவர்கள் கஅபாவிலே தொழுதபோது ஒட்டக குடலை கழுத்தில் போட்டு வேதனைப்படுத்திய அவர்களெல்லாம் பத்ர்களத்திலே வேறிருந்து மரங்களாக சாய்ந்து கிடந்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பத்ர் போரிலே பிடிக்கப்பட்ட 70 காஃபிர்களை விடுதலை செய்ய குறிப்பிட்ட தொகையை நிர்ணயம் செய்தார்கள். அதை கொடுக்க இயலாதவர்கள் எழுத படிக்க தெரியாத 10 முஸ்லிம்களுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். ஆக அருமை சகோதரர்களே, உள தூய்மையோடு அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு இருக்கிறது என்று எத்தனை சோதனைகள் வந்தாலும் அல்லாஹ் இந்த அடியானை கைவிட மாட்டான் என்ற உளப்பூர்வமான நம்பிக்கையோடு நம்முடைய ஈமான் இருந்தால் நிச்சயமாக பத்ர் யுத்தத்திலே சஹாபாக்களுக்கு நேரடியாக அல்லாஹ் உதவியது போல நம்முடைய உறுதியான அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தால் நமக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக உதவுவான். அவன் கருணையாளன், அவனுடைய அடியார்களை கருணையோடு பார்க்கிறான் என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். இந்த போரில் பல படிப்பினைகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அந்த படிப்பினைகளையும் நாம் பார்ப்போம்.